பொதுவாக ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய தகராறு நடந்து வச்சுங்க, அந்த தகராறுல அந்த குடும்பமே அப்படி வந்து பிரிஞ்சு போயிருக்குது. யாரும் பேச்சுவார்த்தை இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறது இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் முகம் காட்டுறது இல்லைன்ற ரேஞ்சில் வந்து நிறைய பார்த்துருக்கோம். அப்படி அந்த குடும்பத்தை வந்து ஒரு விழா இணைக்கும், அல்லது வந்து ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கான ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன், ஒரு திருமண விழா, ஏதோ ஒரு விழா வந்து அந்த குடும்பத்தை வந்து அப்படி இணைச்சிடும் வந்து. ரொம்ப காலம் ஒரு பெரிய சண்டை நடந்ததுன்னு வச்சுங்க, அந்த குடும்பத்துலேருந்து ஒரு குழந்தை பிறக்கட்டுங்க, சரியாயிடுவாங்க, எல்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு. அது போலதான் இருந்தது நேற்று நடந்த இந்த வணங்கான் படத்தினுடைய ஆடியோ லான்ச் விழா. அதை தாண்டி பாலாவினுடைய 25 வருட திரை பயணம் எனக்கு அது ரொம்ப டக்குன்னு இது பண்ண மாதிரி இருக்குது. ஏன்னா இயக்குனர் பாலா அவர்களை பார்சன் காம்ப்ளெக்ஸ் அந்த அப்பார்ட்மெண்ட்டு, இயக்குனர் இமயம் பாரதிராஜா ஆஃபீஸ்க்கு எதிர்க்க மேலே மாடியில் அவருடைய அந்த சேது படத்தினுடைய அலுவலகம் அங்கே தான் இருந்தது. ஒரு ஒடிசலான ஒரு ஆள் வந்து இப்படி கையில் வந்து ஒரு சின்னதாக ஒரு பீடி ஒன்று வச்சுக்கிட்டு இருந்தாப்புல. இவர் தான் டைரக்டரானு எனக்கு தெரிய தெரியாது. ஒரு இன்டர்வியூ எடுத்தேன் நான். இதையும் பேசுகிறது பத்திரிகைக்காக வந்து பக்கத்தில் ரெண்டு பேரும் துவாரகா பாலகர் மாதிரி ரெண்டு பேர் நின்று இருந்தாங்க வந்து. பிற்பாடு தான் அவங்க தெரியும், ஒருத்தர் அமீர், இன்னொருத்தர் சசிகுமார்னு. அந்த நேரத்தில் தெரியாது அவங்க அசிஸ்டண்ட்டுன்னு பேச ஆரம்பிச்சார். அது அந்த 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 நிகழ்வெல்லாம் அப்படியே வருது. அந்த சேது படத்திற்காக அதன் பிறகு அவர் பட்ட கஷ்டங்கள், அந்த படத்தை வந்து தமிழ் சினிமாவிலே அதிக ப்ரொஜெக்ஷன் போட்டுற படமாக அதான் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் வந்து. இன்னைக்கு வந்து சொல்கிறாங்க இல்லைங்களா, படத்தை வந்து விமர்சனம் பண்ணிடுறீங்க, நீங்கள் அதை பண்ணிடுறீங்க, இதை பண்ணிடுறீங்க, நாங்களாம் வந்து படத்தெல்லாம் எப்படி வாங்குறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறதுன்னு. பொதுவாக டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டருக்காரர்கள் சில பேர் வந்து அதே டிஸ்ட்ரிபியூட்டர் மீடியேட்டர்கள் தான் இந்த படத்தை வந்து போட்டு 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 காமிச்சு யாருக்குமே ஒரு நம்பிக்கை இல்லாமல் மீடியா பத்திரிகை இப்போ மாதிரியான இது கிடையாது, பிரிண்ட் மீடியாக்கள் தான் அப்போ அதிக அளவில் இருந்த அந்த பிரிண்ட் மீடியாக்கள் தான் இந்த படத்தை விமர்சனம் பண்ணி எழுதி அதன் பிறகு மவுத் டாக் வந்து மக்கள் மத்தியில் பரவி மாபெரும் வெற்றி படம் ஆயிடுச்சு. அந்த சேது படம் வந்து 25 வருடம் வந்து சேது படத்திற்கு திரைவாழ்வில் மிக முக்கியமான படம், விக்ரமுடைய திரைவாழ்வில் மிக மிக முக்கியமான திரைப்படம். யார் இந்த பாலா அப்படின்னு கேட்க வைத்த படம். அதன் பிறகு நந்தா பிதாமகன் அப்படியே அவருடைய பயணம் அப்படி தொடர்ந்துகிட்டு இருக்கு. இடையெல்லாம் வந்து ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம் வணங்கான் படம், வணங்கான் படத்தின் மீது பெரிய எதிர்பார்ப்பு உண்டாயிருக்கிறது. இப்போ அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்சு பாலாவினுடைய திரைப்பயணம் ஏறக்குறைய ஒரு மினி கோடம்பாக்கமே அங்கே வந்திருந்தாங்க வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. இதில் வந்து பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, சூர்யா வருவாரா, சூர்யா என்ன பேச போகிறார், விக்ரம் வருவாரா, விக்ரம் என்ன பேச போகிறார், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. எப்படி வந்து பாலா வந்து விக்ரமிற்கு ஒரு பெரிய வாழ்வு கொடுத்தாரோ அதே போல வந்து சூர்யாவுக்கு சாக்லேட் பாய், இவருக்கு வந்து ரொமான்ஸ் பண்ணதான் தெரியும், இவருக்கு நடிக்க தெரியாது, இவர் ஆக்ஷன் தெரியாது அப்படின்ற பொழுது நந்தான் ஒரு படத்தின் மூலியமா அவர் கொண்டு வந்தது. அப்புறமா பாலாவுக்கும் சூர்யாவுக்குமான இந்த வணங்கான்லேயே தான் ஏற்பட்ட அந்த பிரச்சனை. அப்புறமா பாலா விட்ட அந்த அறிக்கை, நான் பார்த்த நந்தாவில் பார்த்த சூர்யாவும் பிதாமகனில் நீங்கள் பார்த்த சூர்யாவும் நாங்கள் ஒரு காலத்தில் இணைவோம், இப்போது இந்த படத்தை ட்ரா பண்ணிக்கிறோம். அதான் நந்தா படம் சூர்யா அவர் பார்த்தது, பிதாமகன் நீங்கள் பார்த்தது. அந்த நான் பார்த்த நந்தா சூர்யாவை தான் அந்த ஸ்பாட்ல இந்த வணங்கான் படத்துக்காக கன்னியாகுமரியில நான் அப்படி பார்த்தேன். நான் ரெண்டு பேருக்குள்ள என்ன நடந்ததுன்னு பெருசா ஒன்றும் தெரியல. அதை தாண்டி நீரடித்து நீர் விலகாதுன்ற மாதிரி இந்த சண்டையெல்லாம் வந்து ரைட் ஓகே, எங்கேயோ ஒரு இடத்துல ஈகோன்ற ஒரு விஷயத்தில் ஏற்படக்கூடிய ஒரு மனிதனுக்குள்ள ஈகோன்ற ஒரு விஷயம் இருக்கும், அது கலைஞனுக்கு அதிகமாக இருக்கும். அந்த ஈகோவை பத்தி இந்த வீடியோட கடைசியில் ஒரு முக்கியமான ஒரு சம்பவத்தை நான் சொல்றேன். ரைட்டு, பாலா வந்து சூர்யாவை வந்து அந்த கடற்கரை கன்னியாகுமரி கடற்கரையில் ஓட வச்சாரு, திரும்பவும் வந்து நடக்க வச்சாரு. அப்புறம் வந்து கதை என்ன சார் அப்படின்னு பாலா கிட்ட வந்து சூர்யா கேட்டதாகவும் அதில் வந்து ரொம்ப கோபமாயிட்டாருன்னு சொல்லி ஏகப்பட்ட அவ்வளோ ஒரு 1000 ஜூனியர் ஆர்டிஸ்ட் முன்னாடி வந்து ஒருமையில் பேசினார். இந்த மாதிரியான விவகாரம்லாம் வந்து ஒரு வழியாக அந்த படத்தை ரைட்டு இதோட முடிச்சுக்கிறேங்க, நான் வெளியே வந்துடுறேன்ட்டு சூர்யாவும் நாகரிகமாக வெளியே வந்துட்டாங்க. பாலாவும் ஒரு அறிக்கை கொடுத்து வந்தாச்சு. இந்த படம் யாரை வச்சு பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பாலாவே தயாரிக்க போகிறாரா, இல்லை பாலாவை நம்பி யார் பணம் போட போகிறார்கள், பாலா வந்து செலவு அதிகமாக இழுத்து விட்டுருவாரு, நான் கடவுள் படத்துக்கெல்லாம் வந்து அந்த தயாரிப்பாளர்லாம் வந்து பெரிய அளவில் வந்து ட்ரிகர் ஆகிட்டாங்க. இப்படி எல்லா விஷயங்கள் இருக்கும் பொழுது மாநாடு படத்தினுடைய தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி மிக சரியாக வந்து இந்த படத்துக்குள்ளே இறங்கி இந்த படம் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு. ஜனவரி 10ஆம் தேதி பொங்கல் வெளியீடாக வரப்போகிறது. ஒரு பக்கம் விடாமுயற்சி, இன்னொரு பக்கம் கேம் சேஞ்சர், இந்த மாதிரியான படங்கள்லாம் வந்துட்டு வரப்போகுது. சரி, நேற்று நடந்த ஃபங்க்ஷன் வந்து எனக்கு இதுதான் ஞாபகத்து வந்து ஒரே ஒரு விஷயம் தான் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன். வந்து இது வந்து எல்லாரும் வந்துக்கிட்டே இருந்தாங்க. வந்து சீமராஜா படத்தினுடைய ஒரு போஸ்ட்லாம் வருது, அப்டேட்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அருண் விஜய் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு, ஞாபகப்படுத்துறேன், யாரெல்லாம் மாஸ் பண்ணணும்னு ஒரு விவசாயம் இல்லையா அப்படின்ட்டு டைரக்டா சிவகார்த்திகேயனை தாக்குறாரு. அப்போ நிறைய பேர் வந்து அருண் விஜயை வந்து திட்டிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து என்னையா இப்படிலாம் இருக்கிற, நீ வந்து வளர்ந்து வர பையனையா இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு அருண் விஜய் தரப்புல இருந்து அதை யோசிக்கும் பொழுது மனிதனுடைய இயல்பு தானே வந்து இந்த சினிமாக்குள்ளேயே இருக்கிறோம். எங்க அப்பா நடிகர், எங்க அம்மா நடிகை, சினிமாவிலேயே ஊறினவங்க, எங்கள் சிஸ்டர்ஸ் எல்லாம் நடிச்சிட்டு இருக்காங்க, எங்கள் மைத்துனர் வந்து பெரிய இயக்குனர், இப்படி நாங்கள் சினிமாக்குள்ளேயே இருக்கிறோம். ஆனால் என்னால் எவ்வளவு வித்தை தெரிஞ்சு என்னால் வர முடியலையே அப்படின்ற ஒரு கோபத்தோட வெளிப்பாடு. அந்த கோபத்தோட வெளிப்பாடு சில பேர் உள்ளுக்குள்ளேயே வச்சிருப்பாங்க, இவர் வெளிப்படுத்திட்டார். அப்புறம் இவரும் ஒன்று சும்மா விடல, சிவகார்த்திகேயனும் மிஸ்டர் லோக்கல் படத்துல சதீஷ் கிட்ட சொல்லுவாரு, என்ன காண்டாயிட்டீங்களா அப்படின்னு வருது. இந்த விஷயத்துக்கு இது அப்படியே ஒரு சண்டை, பெரிய ஃபேன்ஸுக்குள்ள சண்டையா மாறிச்சு. மாறி அப்புறம் ஒவ்வொரு தடவை இந்த சமூக வலைதளங்கள்ல பெரிய இது வச்சு அப்புறம் அருண் விஜய் ஒரு திருமணத்துக்கு வந்திருப்பாரு, சிவகார்த்திகேயன் அதே திருமணத்துக்கு வந்திருப்பாங்க. அருண் விஜய் அப்படியே ஓரம் கட்டி சிவகார்த்திகேயன் அப்படியே தூக்கின்னு போய் அந்த மேடையில் விட்டுருவாங்க. இதையெல்லாம் போட்டு இது பண்ணிட்டாங்க. அப்புறம் அருண் விஜயுடைய மகன் வந்து ஒரு படத்துக்கு நடிச்ச அப்புறமா அவருக்கு ஒரு பிறந்த நாள் வந்து அந்த பிறந்த நாளுக்கு சிவகார்த்திகேயன் அவருக்கு வாழ்த்து சொல்ற மாதிரி ஒரு வாழ்த்து சொல்லியிருப்பார், சொல்ற மாதிரி நான் வாழ்த்து சொல்லியிருப்பார், சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருப்பார். அந்த ட்வீட்டை வந்து அருண் விஜய் ரீட்வீட் பண்ணி சமாதானம் ஆயிடுச்சு. இப்போ இந்த நேற்று வணங்கான்ல வந்து ஓப்பனிங்கே அதான் பேசினார் சிவகார்த்திகேயன் வந்து, இந்த விழாவுக்கு நான் வந்ததுக்கு காரணம் அருண் விஜய் அண்ணன் என்னை கூப்பிட்டாரு, தம்பி நீ இந்த விழாவுக்கு வரணும்டா அப்படின்னாரு. அந்த அண்ணனுக்காக நான் வந்தேன் அப்படின்ற இடத்தில் தான் இந்த ஈகோன்ற விஷயம் காணாமல் போகும். எல்லாரும் ஒரே எங்க சுற்றி சுற்றி அவ்வளோதானங்க வந்து கோடம்பாக்கம், வளசரவாக்கம், சாலை கிராமம், இதுக்குள்ளதான் ஒரு ஷூட்டிங் நடக்க போகுது. மிஞ்சி போனால் அவுட்டோர்ல எங்கன்னா போக போறீங்க, தமிழ்நாட்டுக்குள்ளதான். ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துக்க வேண்டியது தானே. வந்து ரோகிணி தேட்டரில் பார்த்துக்க போறீங்க, காசி தேட்டரில் பார்த்துக்க போறீங்க, கமலா தேட்டரில் பார்த்துக்க போறீங்க, அவ்வளோதான். சுற்றி சுற்றி இங்கே தான் வர போறீங்க. ஓகே, முடிஞ்சது. இதை தாண்டி சிவகார்த்திகேயன் பேசின ஒரு ஸ்பீச் ரொம்ப நல்லா இருந்தது. நான் வந்து சேது படம் பார்க்கும்போது எனக்கு 14 வயசு. ஆனால் போய் படம் பார்த்துட்டு அந்த கிளைமேக்ஸ் வந்து என்னை ரொம்ப தூங்க விடலை, ஒரு மாதிரி என்னை டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. பண்ணிட்டு அப்புறமா அவருடைய நந்தா படங்கள் பார்த்து மிரண்டேன், பிதாமகன் பார்த்து மிரண்டேன். அமரன் படம் வந்தப்போ இது வந்து ஆன்டி கிளைமேக்ஸாக, ஒரு நெகட்டிவ் கிளைமேக்ஸாக வந்து முடியுது, இது ஒர்க் அவுட் ஆகுது, அதுவும் தீபாவளி அதுவுமா அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நிறைய பேர் என்னை பயமுறுத்தினாங்க. அந்த சமயத்தில் எனக்கு பெரிய நம்பிக்கையை ஊட்டின ஒரு விஷயம், நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னது என்னன்னா, இதே போல ஒரு தீபாவளிக்கு பிதாமகன் படத்தையும் பாலா ரிலீஸ் பண்ணாரு, அதுலேயும் வந்து ஒரு நெகட்டிவ் கிளைமேக்ஸ் தான் இருக்கும், அந்த படம் சக்கப்போடு போட்டு, அதனால் நீ அதை பற்றி தான் கவலைப்படாதுன்னு எனக்கு ஒரு பெரும் நம்பிக்கையாக இருந்தது பாலா அப்படின்னு. ஒருவேளை பாலாவுடைய இயக்கத்தில் கண்டிப்பாக சிவகார்த்திகேயன் நடித்தாலும் நடிக்கலாம், அது கூட ஒரு பேச்சுவார்த்தையாக கூட போயிருக்கலாம் மேபி, ரைட்டு. இதெல்லாம் மீறி இதெல்லாம் பெரிய ஹைலைட்டாக இருந்தால் அந்த வெளியே யார் வரப்போகிறாங்க அப்படின்னு வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லைங்களா. சூர்யா கார் வந்த பிறகு, சூர்யா சிவகுமார் அவர்கள் வந்த பிறகு ஒரு பெரும் பரபரப்பாயிடுச்சு வந்து. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் ரைட்டு இதெல்லாம் தாண்டி வந்துட்டார். அப்புறம் சிவகுமார் காலில் பாலா விழுந்து இது பண்ணார். ஏன்னா ஒரு கட்டத்தில் பாலாவுக்கு படங்கள் இல்லை அப்படின்னும் பொழுது சிவகுமார் அவர்கள் தான் சொல்லி பாலாவுக்கு ஒரு படம் பண்ணு அப்படின்னு சூர்யா கிட்ட சொல்லி அப்படி உருவானது தான் வணங்கான். இது மறுக்கவே முடியாது இது. ஏன்னா பாலா மீது அடுத்தடுத்து விமர்சனங்கள், சில பர்சனல் விஷயங்கள், அவர்கள் ஏற்பட்ட சில கசப்பான அனுபவங்கள்லாம் அப்படி ஒதுங்கி போயிட்ட உடனே நீ படம் கொடு, ஏன்னா நன்றி கடன் தானே. சேது படத்துக்கு ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட், ஒரு கேரக்டர் நடிக்கிறதுக்கு யார் யாரோ நடிகர்கிட்ட நான் கேட்டப்போ இதெல்லாம் மறுத்துட்டாங்க. நான் சிவகுமார் அண்ணங்கிட்ட போய் சொன்ன உடனே நான் நடிக்கிறேன்டா தம்பி அப்படின்னாரு. அந்த பிரமாதமான ஒரு நடிப்பு கொடுத்திருந்தாரு அப்படின்னு. இப்போ அதே போல தான் அதுக்கு ஒரு நன்றி கடனா நந்தா பண்ணி கொடுத்தாரு சூர்யாவுக்கு. இப்போ அதெல்லாம் நீர் அடித்து நீர் விலகாதுன்ற மாதிரி வந்தாச்சு. சூர்யா என்ன பேச போறார் அப்படின்ற பொழுது பிரமாதமாக பேசியிருந்தார். எங்கள் அண்ணன் தான் பாலா, எங்கே போயிட போகிறோம், நந்தா படத்துக்கு முன்னாடி நான் ஒரு நடிகனாவே இல்லை, நந்தா படத்துக்கு பிறகுதான் அவர் ஒரு நடிகனாக மாறினேன். எனக்கு எப்படி சிகரெட் பிடிக்கணும்னு தெரிய தெரியாது, பழக்கம் இல்லை, அவர் தான் கற்றுக் கொடுத்தாரு.
அதுதான் பிற்பாடு ரோலக்ஸ்னு ஒரு சின்ன ரோல் பண்ண, அதில் ஸ்டைலாக அந்த பிடிக்கிற அந்த சிகரெட்டுக்கு பெரிய அப்ளாஸ் கிடைச்சது. இன்னைக்கு வரைக்கும் ரோலக்ஸ் ரோலக்ஸ்ன்னு பேசுகிறாங்க இல்லைங்களா, அது அப்படி தான் அவர் தான் கற்றுக் கொடுத்தது. அப்படி ஒவ்வொன்றா அவர் தான் எனக்கு சொல்லி சொல்லி கொடுத்தது வந்து அவர் என்ன தான் அப்படின்னு பாலாவும் பேசியிருப்பார். நான் எல்லாரும் எதிர்க்கும் தம் அடிப்பேன், ஆனால் சூர்யா எதிர்க்க பிடிக்க மாட்டேன். அவர் நடிகரை தாண்டி என் தம்பி, என் உடல்நிலை மீது அதிக அக்கறை கொண்டவர் அவர். அப்படி ரைட்டு, அப்படி பேசணும் தானே இப்படி பேசுவாங்க எல்லாம் அவ்வளோதான். ஏன்னா ஏன் ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருந்தால் சண்டை போட்டுக்கிட்டே தானே இருக்கணும், மறுபடியும் ஒன்றா சேரக்கூடாதா, ஒன்றா பேசக்கூடாதா அப்படின்ற விஷயம் தான் வந்து. இதெல்லாம் மீறி ரொம்ப முக்கியமாக எதிர்பார்த்தது என்னன்னா, ரைட்டு எல்லாரும் வந்தாச்சு, இங்கே விக்ரம் எங்க வரல, விக்ரமுக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு விக்ரம் வந்திருக்க வேண்டியதானே. அதன் பிறகு 1000 காரணம், இது வரைக்கும் எதுவும் சொல்லலை விக்ரம் தரப்புலேருந்து. அதுக்கு பிறகு 1000 காரணங்கள் சொன்னாலும் விக்ரம் கென்னி அப்படின்ற ஒருத்தர் ஒரு 2-3 படங்கள் நடிக்கிறாரு, அவருக்கு ராசி இல்லாத நடிகர் ஆகிறாரு, அவருக்கு வந்து டப்பிங் ஆர்டிஸ்டா மாறுறாரு, பட வாய்ப்புகளே இல்லாமல் போகுது. ராசி இல்லாத நடிகர் அப்படின்னு இவர் அவரெல்லாம் படம் வச்சு எடுத்தோம்னா ஓடாதுப்பா அப்படின்ற பொழுது அந்த கென்னியை விக்ரமாக கொண்டு வந்து சேது படத்தில் நடிக்க வைத்து உடலை வருத்தி ஒரு கேரக்டரா உருவாக்கி அந்த சேது படத்தினுடைய வெற்றி விக்ரம், சியான் விக்ரம் உலகளவில் தெரிய அந்த அந்த படத்திற்கு பிறகு ஐ மாதிரியான படங்கள்லாம் அவர் அடிச்சு தூள் கிளப்புறார், மாற்று கருத்தே இல்லை. சரி, பாலாவுக்கும் இவருக்குமான அந்த பிணக்கு எங்கு ஏற்பட்டது? விக்ரமுடைய மகன் துருவ விக்ரமா நீங்க தான் அறிமுகப்படுத்தணும் பாலா அப்படின்றாரு. ரைட் ஓகேன்னு சொல்லி அர்ஜுன் ரெட்டி படத்தினுடைய ரீமேக் ரைட்ஸை வாங்கி ஆதித்ய வர்மா அப்படின்னு வச்சு எடுக்கிறாப்புல. துருவ விக்ரம் வந்து பாலாவுடைய மடியில் வளர்ந்த ஒரு பையன். ஷூட்டிங் ஸ்பாட்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். வந்து பாலா அங்கிள் அப்படின்னு கூட்டிட்டு உட்காந்தப்ப யாருன்னா விக்ரமுடைய சன் அப்படின்வாங்க வந்து. அப்புறம் எல்லாத்தையும் விக்ரம் எதையுமே விக்ரமுக்கு தெரியும், பாலா கதையும் சொல்ல மாட்டாரு, அவர் எடுத்த காட்சியும் போட்டு காமிக்க மாட்டாருன்னு. ஒட்டுமொத்தமாக படம் முடியுது. எனக்கு தெரிஞ்ச விக்ரமுடைய நண்பர் தான் அந்த படத்துக்கு ப்ரொடியூசர். கிட்டத்தட்ட ஒரு 3.5 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்கன்ற மாதிரியான விஷயம் வருது. போட்டு பார்த்த உடனே ஒரு பயங்கர ஏ படம் மாதிரி இருக்குது. பையனை அப்பாவுக்கு ஒரு மனசு கஷ்டம் இருக்கு இல்லைங்களா, ஒரு பையனை எப்படிலாம் அறிமுகப்படுத்தணும்னு, என்னங்க இது இப்படி பணம் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த ப்ரொடியூசருக்கு அவர் விக்ரமுடைய நண்பருக்கு முகம்லாம் மாறிடுது. ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் ஏற்படுது. அந்த படத்துலேருந்து விலக ஆரம்பிச்சிடுறாரு. அப்புறம் ஓடிடியில் வந்துட்டு வருமான்ற பேரில் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். இவர் ஒரு படம் எடுத்தார், மகனை வச்சு எடுத்தார். அது கூட அதே அர்ஜுன் ரெட்டியை வந்து ரீமேக் பண்ணி எடுத்தார். இந்த சண்டை தான், இந்த கசப்பான ஒரு விஷயம்தான் விக்ரமுக்கு இன்னும் மனசுல இருந்துகிட்டே இருக்குது. அதனுடைய கோபம் தான் அவர் வரல அப்படின்னு எனக்கு தெரியுது வந்து. அதையெல்லாம் தாண்டி சேதுன்னு ஒரு படம் உங்களுக்கு ஒரு அது மாதிரி ஒரு படம் தாமதமாக கூட கிடைச்சிருக்கலாம். மணிரத்னம் அதான் சொல்றாரு இந்த விழாவில் வந்து, இந்த சேது படத்தை நான் பார்க்காம போயிட்டேன், ஆனால் நந்தா பார்த்தேன், ஒரு எக்ஸலண்ட் படம். பாலா வந்து ரொம்ப கம்மியாக படம் கொடுக்குறாரு, நிறைய கொடுக்கணும் அப்படின்னு. எவ்வளோ ஒரு மணிரத்னம்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தரை பாராட்டுவாரான்னு தெரியல வந்து. அவர் வாயிலேருந்து ஒரு வார்த்தை அப்படி வருது அப்படின்னா அது ஒரு இயக்குனருக்கான ஒரு விஷயம்தான். நீங்கள் பாலா மீது 1000 விமர்சனங்கள் பர்சனலாக இருந்தாலும் ஆகச்சிறந்த ஒரு படைப்பாளி அப்படின்ற மாற்று கருத்து இல்லவே இல்லை. மிஸ்கின் வந்து எதையும் மிஸ்கின் சிலது பேசுறதெல்லாம் வந்து ட்ரோல் பண்ணுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். சிலது பார்த்தீங்கன்னா உண்மையாக பேசக்கூடிய ஒரு நபர் வந்து மிஸ்கின் வந்து. இங்கே ஆயிரம் தான் அவர் மேலே விமர்சனங்கள் சொன்னாலும், ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் படம் வந்து சரியாக ஓடல. பாலா வந்தான், ஓன்னு அழ ஆரம்பித்தோம். ஓன்னு அழ ஆரம்பித்தோடனே எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா அந்த படம் அப்படி ஓடும்னு எதிர்பார்த்து ஓன்னு அழ ஆரம்பிச்சோடனே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மது அருந்தலாமா அப்படின்னு ஓப்பனாக பேசுகிற ஒரு விஷயம் தான் வந்து, ரெண்டு பேரும் சரக்கு அடிக்கலாமா அப்படின்றப்ப அப்படின்னு ஆரம்பிச்சது ஒரு விஷயமா இருக்கும். இது எல்லாம் மீறி அந்த விழாவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வைப்பாக இருந்தது, அவ்வளோ ஒரு இதுவாக இருந்தது. நான் சொன்னேன் இல்லைங்களா, மனிதனுக்கு வந்து ஒரு ஈகோ அப்படின்ற ஒரு விஷயம் எல்லா மனிதனுக்கும் ஒரு ஈகோ இருக்கு. படைப்பாளிக்கு அதிகமாக உண்டு. அது இயக்குனர், அப்புறமா வசனகர்த்தா, நடிகர், இவங்களும் ரொம்ப ஓவராக உண்டு. ஒரே ஒரு சம்பவம் தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு எல்லாருக்குமான ஒரு ஒரு கதை ஒன்று, ஒரு படம் ஒன்று ரெடி ஆகுது. அந்த படத்தினுடைய கதை என்னன்னா, ஒரு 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 பெண், அந்த ஒட்டுமொத்த குடும்பம், பெரிய குடும்பம், அந்த குடும்பத்தை அந்த பெண் தான் தாங்கி நிற்கிறா. அந்த பெண்ணு தான் கதையின் நாயகி. ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கதை படம் எடுக்கிறாங்க. ஒரு மாதிரி கொஞ்சம் இந்த படம் ரிஸ்கான படம் தான், எந்த கமர்ஷியல் இதுவும் கிடையாது. ஒரு பெண்ணை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட படம். இதுல கமர்ஷியலா ஏதாவது ஒரு விஷயத்தை சேர்க்கலாமேன்னு அந்த இயக்குனர்கிட்ட கேட்கறாங்க. ஒரு அசோசியேட் சொல்றாரு, என்ன பண்ணலாம் அப்படின்னாரு. ஒரு சாங் ஒன்று பண்ணலாம் சார், வந்து ஒரு அந்த கதாநாயகியினுடைய தோழி வந்து கனவு காண்ற மாதிரி ஒரு ட்ரீம் சாங் வந்து, ஏன்னா அந்த கதாநாயகிக்கு திருமணமே ஆகாம இருக்கிறான், தன் குடும்பத்துக்காக திருமணமே பண்ணிக்கல. அப்போ அவருக்கு திருமண பேச்சு நடக்கும் பொழுது அந்த தோழி வந்து நினைச்சு பார்க்கிறா, சில முக்கியமான அன்றைய காலகட்டத்தில் யாரெல்லாம் பெரிய டாப் ஹீரோக்களா இருந்தாங்களோ அவங்களெல்லாம் இந்த பெண்ணோட கனெக்ட் பண்ணி ஒரு சாங் ஒன்று, அவங்க கூட ஆடுற மாதிரி ஒரு சாங் அப்படின்னு அவங்கெல்லாம் கால் ஷீட் கொடுப்பாங்களான்றார் அந்த இயக்குனர். கொடுப்பாங்க சார் அப்படின்னு. அவர் வந்து என்னன்னா அவங்க பிஸியா இருக்க போறாங்க அப்படின்றதுக்காக இவர் கேட்கிறாரு, கொடுப்பாங்கன்றாரு. இன்னொரு பக்கம் இவர் அந்த அசோசியேட் என்ன நினைக்கிறாரு, அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ இருக்கும், அதனால ஒத்துப்பாங்களான்னு இவர் பயப்படுறாரு. கேட்டு பாக்குறாங்க. 3 கதாநாயகர்களும் எப்ப சார் நாங்க வந்து நடிச்சு கொடுக்கணுன்றாங்க. அநேகமா அதை ஒரு அரை நாளோ ஒரு நாள்லயோ அவங்க அவங்க போர்ஷன் எடுத்து முடிக்கிறாங்க. ஒருவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இன்னொருவர் வந்து கேப்டன் விஜயகாந்த், இன்னொரு வந்து புரட்சி தமிழன் சத்யராஜ். அந்த சாங் வந்து வங்காள கடலே படம் வந்து மனதில் உறுதி வேண்டும். கதாநாயகி வந்து சுகாசினி, அது இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர். எதுக்கு சொல்றேன்னா, இந்த ஈகோ அந்த காலகட்டங்களில் இந்த 90களில் 80களெல்லாம் கிடையவே கிடையாது. சினிமா அவ்வளோ ஆரோக்கியமா இருந்தது. இன்னைக்கு சோசியல் மீடியா அது இதுன்னு பெருகி போயிடுச்சு. இன்னைக்கு முழுக்கன்னு ஒரு விஷயம் ஈகோவா மாறுது. அந்த ஈகோவுக்கெல்லாம் ஒட்டு மொத்தமாக ஒரு மூட்டை கட்டிய ஒரு விஷயம் நேற்று நடந்த அந்த vanangaan audio launch, பாலாவுடைய 25 வருட அந்த திரைப்பயணம், இதெல்லாம் மீறி ரொம்ப காலமாக சினிமாவில் போராடி கொண்டிருக்கிற அருண் விஜய்க்கு இது ஒரு முக்கியமான படமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லவே. உங்கள் ரிலீஸு காத்திருப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.